வரலாற்று மன்னர்களின் சுவாரஸ்ய தகவல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற சுவாரஸ்ய தகவல் எந்த மன்னருடையதுன்னா, ராம்பூரின் 9வது நவாப் மன்னர் அமீத் அலி கான் பகதூர். இவர் வாழ்ந்த காலம் 1875 முதல் 1930 வரை. தனக்கென்று சொந்தமாக ரயிலும் ரயில் நிலையமும் வைத்திருந்த ஒரு மன்னர் அவர்தான் அமீத் அலி கான் பகதூர் ஆஃப் ராம்பூர், உத்தரப்பிரதேஷ். அவரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம GOOMKEE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்புறம் அந்த பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோ பார்க்கலாம். இந்தியன் ரயில்வே, இந்திய ரயில்வே துறையானது ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு 1853. மும்பை முதல் தானே வரை அந்த ரயில் ஓடியது. ஆங்கிலேயர் காலத்திலே இந்திய ரயில்வே துறை ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ந்து பல பயணிகள் பயணித்து வந்தனர். இந்தியாவின் ரயில்வே துறை மலைகள் முதல் காடுகள் வரை, பாலைவனங்கள் முதல் சமவெளிகள் வரை ஒவ்வொரு மூலையையும் நகரத்தையும் ரயில்கள் சென்றடைகின்றன. இவ்வாறான ரயில்வே துறையில் அந்த காலத்தில் ராம்பூர் நவாபுகள் மிகவும் செல்வந்தர்களாக, அதாவது பணக்காரர்களாக இருந்தனர். இந்த நவாப்களிலே ஒருவரான ராம்பூரின் 9வது நவாப் என்றழைக்கப்படும் அமீத் அலி கான் பகதூர் அவர்கள் தனக்கென்றே சொந்தமாக ரயிலும் ரயில் நிலையமும் வைத்திருந்தார். அவர் சொந்தமாக பயணம் செய்வதற்காக அந்த ரயிலும் ரயில் நிலையமும் பயன்பட்டது. வேறு யாரும் அதில் செல்ல முடியாது. அவர் டெல்லி மற்றும் லக்னோவிற்கு ராம்பூரிலிருந்து அடிக்கடி பயணம் செய்து வந்தார். அதை பற்றி நாம் தொடர்ந்து பார்ப்போம். ராம்பூரின் 9வது நவாப் அமீத் அலி கான் பகதூர் அரண்மனைக்குள் வரும் ஒரு தனியார் ரயில் நிலையத்தை கட்டினார். இதற்காக மிலாக் மற்றும் ராம்பூர் இடையே 40 கிலோமீட்டர் நீள ரயில் பாதை அமைக்கப்பட்டது. இந்த ரயில் பாதை கட்டிய ஆண்டு தோராயமாக 19ஆம் நூற்றாண்டின் கடைசியிலே 1894ஆம் ஆண்டு இந்த ரயில் நிலையம் கட்டப்பட்டது. மேலும் 1925ஆம் ஆண்டில் 4 பெட்டிகள் கொண்ட ரயிலை கட்ட பரோடா மாநில ரயில் கட்டுபவர்களை நியமித்தார் நவாப். இந்த ரயில் சலூன் என்று பெயரிடப்பட்டது. அது நவாபுக்கு மட்டுமே சொந்தமானது. இந்த ரயில் பெட்டிகளில் படுக்கை அறை மற்றும் சாப்பாட்டு அறை முதல் சமையலறை மற்றும் பொழுதுபோக்கு வசதிகள் என்று நவாபிற்கு தேவையான அனைத்தும் இதிலே இருந்தது. 4 பெட்டிகள் கொண்ட இந்த ரயிலில் காவலர்கள், ஊழியர்கள் மற்றும் சமையல்காரர்கள் உள்ளிட்ட அவரது உதவியாளர்களுக்கான ஏற்பாடுகளும் இருந்தன. இந்த ரயில் நிலையம் கட்ட நவாப் அவர்களுக்கு ரூபாய் 113 கோடி செலவானதாக அன்றைய ஊடகங்கள் அறிக்கை வெளியிட்டன. நவாப் அவர்கள் இந்த ரயிலை பயணம் செய்ய பயன்படுத்தி வந்தார். மேலும் இந்தியா பாகிஸ்தான் பிரிவினைக்கு பிறகு நவாப் அவர்கள் பாகிஸ்தானுக்கு பயணம் செய்யும் மக்களுக்கு உதவ தனது ரயிலை பயன்படுத்தினார். நவாப் குடும்பத்தினர் 1954ஆம் ஆண்டிலே தங்களது ரயிலில் 2 பெட்டிகளை அரசாங்கத்திற்கு வழங்கினார்கள். மற்ற இரண்டையும் நவாப் குடும்பத்தினர் பயன்படுத்தி வந்தனர். அன்றைய காலகட்டத்திலே நவாபின் தனியார் ரயில் நிலையம் அவரது தனித்துவமான மரபை பிரதிபலிக்கும் ஒரு வரலாற்று தலமாகத்தான் இருந்தது. தற்போதைய நிலையிலே தனியார் ரயில் நிலையம் இடிந்து விழும் நிலையில் உள்ளது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க இடத்தையும் அதனுடன் தொடர்புடைய ரயில் நிலையத்தையும் ரயில் பெட்டிகளையும் பாதுகாக்க அவசர பாதுகாப்பு முயற்சிகள் தேவை என்பதை கூறி இந்த வீடியோவிலே இந்தியாவின் ரயில்வே துறையில் தனியாக ரயில் நிலையமும் ரயிலும் வைத்திருந்த நவாப் அமீத் அலி கான் பகதூர் அவரை பற்றி இன்னைக்கு வீடியோவில் பார்த்தோம். மீண்டும் மற்றொரு வீடியோவில் சுவாரஸ்யமான தகவலோடு உங்களோடு வந்து இணைகிறேன். நான் உங்கள் எஸ்ஜி. நன்றி, வணக்கம்.